ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு தான் பார்க்க போகிறோம். கடல் ஜிலேபி வாங்கியிருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து அந்த ஜிலேபி மீன் வந்து டேஸ்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. குழம்பு வச்சா ருசியாக இருக்காது அப்படின்வாங்க. அது எப்படி ருசியாக நம்ம மசாலாலாம் அரைச்சி வைக்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு நான் சட்டி வச்சுருக்கேன். எது கடாயோ சட்டியோ எது இருக்கோ அதை வச்சுட்டு சூடாகட்டும்னு சொல்லி எண்ணெய் ஊற்றி உளுந்து, கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக அது கூடவே வடகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சீரகம், சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயம், இது பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை நல்லா சேர்த்து வதக்கிடணும். வதக்கிட்டு நான் சின்ன வெங்காயம் ஒரு புடி அளவுக்கு உரித்து வச்சுருக்கேங்க. அது கூடவே நல்லா ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு முழு பூண்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, அதில் பாதி கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே நான் வந்து வெங்காயத்து கூட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக 2 மிக்சியில் போட்டு நல்லா மசிச்சுட்டு அதையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நல்ல பபுள்ஸ் வருதா, எண்ணெய்லாம் அப்படியே மேலே பிரிஞ்சு தனியாக வருது பாருங்கள். இப்போ வந்து நான் பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கடைக்கு போனேன்னா கத்திரிக்காய் வாங்கணும்னு இல்லை, வேண்டாம்னு நினச்சிட்டேன். ஆனால் அந்த கத்திரிக்காவை பார்த்தேன் பாருங்களேன், அது பார்த்ததுமே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அப்படியே ஒரே மாதிரி இருந்துச்சு எல்லா கத்திரிக்காயும், குட்டி குட்டியாக பிஞ்சாக புது கத்திரிக்காவாக இருந்துச்சு. சரி, அதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். உடனே மீன் வாங்க அதில் போட்டாச்சு. அதையும் சொத்தை இல்லாமல் அரிஞ்சு சுத்தமாக போட்டுட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு அது கூடவே மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். புளி வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு ஊற வச்சுருப்பேன். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கணும். கருப்பு புளி இருந்துச்சுன்னா குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு நம்ம அந்த மிக்சி ஜாரெல்லாம் அதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். இப்போ இது கூட வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கணும். கல் உப்பு போட்டிருக்கேன் நான். சால்ட்டை விட கல் உப்பு போடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கலக்கு கலக்கிட்டு தட்டை போட்டு மூடிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். இதுக்கப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னா, மீனை வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மீன்கார அக்காவே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க எனக்கு. இது கொஞ்சம் செதில் பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அதனால் அவங்களே என்ன பண்ணாங்க, க்ளீன் பண்ணி கழுவியும் கொடுத்துட்டாங்க. பாப்பா நான் கழுவி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ரெமோ குட்டி பாருங்களா, ஏதோ நான் கறி தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஸ்மெல் வந்து கிட்ட வந்து மோந்து மோந்து பார்க்குறாரு. என்னப்பா அப்படின்னா வாலாட்ட வேண்டியது தான். கூடவே இருப்பான், கிச்சனுக்குள்ளே உட்காந்துட்டு இருப்பான். என் கூடவே வேலை செஞ்சேன்னா. கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே புளி தண்ணி கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து மீனுக்கு வறுக்கிறதுக்காக. இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் அது கூடயே சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து பீஸ் பாருங்களேன், கனகனமாக போட சொல்லியிருந்தேன். நல்லாயிருக்கும் இது, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் மீன், ஒடிஞ்சிரும். அதனால் வந்து கொஞ்சம் கனமாக போட்டோம்னா தாங்கும். அதனால் இது அப்படியே நல்லா மசாலா தடவி உள்ளெல்லாம் நல்லா 2 பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சுட்டு தலை வால் மட்டும் குழம்புக்கு வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் வந்து குழம்பு மீன் வந்து ஓடாதுங்க, யாருமே சாப்பிட மாட்டாங்க அவ்வளோவா. வச்சுக்கிட்டா அப்படியே நல்லா ஒரு பீஸ் தான் வச்சுக்குவாங்க, அது அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா வெறும் தலை வால் மட்டும்தான் குழம்புல போட்டேன், மற்றது எல்லாமே மசாலா போட்டேன். ஏன்னா வறுத்தோம்னா பத்தாது, எப்படினாலும் காலி ஆகிடும். ஒரு 2-3 பீஸாச்சும் வச்சு சுட சுட சாப்பிட்ருவாங்க. எங்கள் வீட்லேயும் வறுத்ததும் ஒரு 2-3 பீஸ் வச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக சாப்பிட்ருவாரு. சாப்பாட்டில் கூட அந்தளவுக்கு வச்சுக்க மாட்டார். அப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சா, இப்போ நான் வந்து மீனை அப்படியே போட்டுட்டு அது மேலே பச்சை மிளகா கீரி போட்டு அதையும் நல்லா ஒரு கொதி வரட்டும்னு விட்டுறணும். இப்போ வந்து தோசைக்கல் போட்டு சூடாகட்டும்னு எண்ணெய் ஊற்றி இந்த மீனை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். வச்சுட்டு அது மேலே கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ளேவர் அதில் இறங்கில அந்த மீனோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அதேமாதிரி கருவேப்பிலை வந்து அந்த எண்ணெயில் இருக்க அந்த கொழுப்பு எடுக்கும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி வந்து மீன்லேயும் அதிகப்படியாக கொழுப்பு, அந்த எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றி நிறைய பொரிக்கிறோம் இல்லையா, அந்த கொழுப்பு அது வந்து எடுத்துரும். அதனால் வந்து எப்போ மீன் வறுத்தாலும் கொஞ்சம் கருவேப்பிலை தூவி வருங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ நம்ம வந்து சாப்பாடு ரெடி ஆகிடுச்சா, சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சுட சுட சாதம், அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு பாருங்கள், அப்படி தலை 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 தலைன்னு சூப்பராக இருக்குது. அப்படி கத்திரிக்காய் ஒரு 2 எடுத்து அப்படியே குழம்போடு போட்டுட்டு, முட்டை ஆம்லேட் இல்லாமல் மீன் குழம்பா முட்டை ஆம்லேட் ஒன்று வச்சுட்டு வறுத்த மீன் வந்து ஒரு 2 பீஸ் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த மீன் குழம்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கத்திரிக்காயோடைய காம்போடு தூக்கி அதை சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என் பையனுக்கு தான் கொடுத்தேன், எப்படி இருக்கு நைனான்னு கேட்டேன். அம்மா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த குழம்பு வச்சுட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீனும் அதே மாதிரி மசாலா போட்டு போகிறீங்க. சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா, பாய்.